திவ்ய பிரபந்த பாசுரங்கள் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கான்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் அங்கே போய் சேவிச்சேன்னா கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ரீமன் நாதமுனிகள் இங்கிருந்து அங்கே நடந்து நடந்து தானே ஏழணும் அந்த காலத்தில். ஆனால் நடந்து நடந்து எழுந்தொழினார் ஸ்ரீமன் நாதமுனிகள். ஆச்சரியமான திருக்குருகூன்னு சொல்லக்கூடிய நம்மாழ்வாருடையதான அவருடைய திருவடிவாரத்தில் போய் அங்கே விசாரித்தார். அங்கே நம்மாழ்வாருடைய திருவடி மேலே இயற்றினதான கனியுள் சிறுத்தாம்புங்கிறதான 11 பாசுரங்கள். அதில் பராங்குசதாசர் அப்படிங்கிறவர் அந்த பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு இருந்தார். நாதமுனிகள் கேட்கிறார், ஆச்சரியமான பாசுரமாக இருக்கே, இது யார் யார் அனுகிரகிச்சது, திவ்ய பிரபந்தமா அதுன்னு கேட்கிறார். விஷயத்தை சொல்கிறார். நம்மாழ்வார் மேலே கனியுள் சிறுத்தாம்புங்கிற 11 பாசுரத்தை எங்களுடைய ஆச்சாரிய மதுரகவிகள் அவர் பாடினது நாங்கள் பாடின்னு இருக்கோம், எங்கள் முன்னோர்கள் வழி வந்து நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல, மீதி பாசுரங்கள்லாம் எங்கே அப்படின்ன உடனே, இல்லை இந்த பாசுரங்களை நீ தேவரீர் கூட இந்த முயற்சி பண்ணால் கிடைக்கும். இந்த பாசுரங்களை கனியுள் சிறுத்தாம்புன்னு சொல்லக்கூடிய 11 பாசுரத்தில் 12,000 முறை இந்த புளிய மரத்தடிக்கு பக்கத்தில் உட்காந்து நம்மாழ்வாரை தியானம் பண்ணிட்டு அதை நீங்கள் ஆவர்த்தி பண்ணினேன்னா ஆழ்வாரே வந்து அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, நமக்கு பெருமாள் இதை விதிச்சிருக்கார், இந்த கைங்கரியத்தை நமக்கு பெருமாள் அனுகிரகிச்சிருக்கான்னு நினைச்சதான ஸ்ரீமன் நாதமுனிகள் உடனேயே அடுத்த க்ஷணமே அந்த புளிய மரத்தை அடிக்கு முன்னாடி உட்காந்து நம்மாழ்வார மனசார தியானம் பண்ணிட்டு அவர் கனியுள் சிறுத்தாம்பு பாசுரத்தை சேவிக்க ஆரம்பித்தார். 12,000 ஆவர்த்தி ஆச்சு. என்ன ஆச்சரியம், அற்புதமாக நம்மாழ்வார் ஆச்சரியமான ஞான முத்திரையோட கூட அவருடைய திருக்கழுத்தில் மகிழம்பூ மாலை அதை சாத்தினபடி அப்படியே நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி நாதமுனிகளுடைய யோக திசையில தான் அவர் பண்றார். யோக திசையில் அவருக்கு அனுகிரகம் பண்ணி, பா நீர் கேட்ட 1000 பாசுரம், 990 பாசுரம் தான் நான் பண்ண 1000 பாசுரம். அது மட்டும் இல்லை, எந்தெந்த ஆழ்வார்கள் பாடியிருக்காரோ, திருமங்கையாழ்வார் பாடின பாசுரம், குலசேகர ஆழ்வார் பாடினது, பெரியாழ்வார் பாடினது, ஆண்டாள் பாடினது, முதலாழ்வார்கள் பாடினது, எல்லா ஆழ்வார்களும் அமலனாதிபிரான்னு சொல்லக்கூடிய திவ்ய பிரபந்தம் எந்தெந்த ஆழ்வார்கள் எந்தெந்த பாசுரங்கள் பாடினாலோ அத்தனையும் அனுகிரகம் பண்ணினாரா நம்மாழ்வார் யோக திசையில ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு. அது அற்புதமாக அவர் பெற்றுண்டு பரிபூர்ணமாக அவரை மனசுனால அவரிடத்துல கிருதஜானுசந்தானத்தை நிவேதனம் பண்ணிண்டு அங்கிருந்து அவரிடத்துல விடை பெற்று கிளம்புறார். அந்த பாசுரங்கள் கிடைக்கிறது இல்லையா, அந்த பாசுரங்கள் கிடைச்சது யாராலன்னு நினைக்கும் பொழுது ஆராவமுதனை சேவிச்சதுனால கிடைச்சது அப்படின்னு மனசுல அவருக்கு தோணித்தான். அதனால அந்த ஆராமுதனுடையதான அர்ச்சனையிலேயே திராவிட ஸ்ருதி தரிசகாய நமஹா அப்படின்னு ஒரு அர்ச்சனை உண்டு. திராவிட ஸ்ருதி, திராவிட தமிழ் வேதத்தை அதை காண்பிச்சு கொடுத்த பெருமாள் அப்படிங்கிற ஒரு பெருமை நம்முடையதான ஆராமுதனுக்கு உண்டு. அந்த ஆராமுதனை மனசுல தியானம் பண்ணிட்டு அவருக்கு இங்கிருந்தபடியே கிருதஜானுசந்தானத்தை நிவேதனம் பண்ணிட்டார். ஸ்ரீமன் நாதமுனிகள் திருப்பி தன்னுடையதான ஸ்ரீகிராமத்துக்கு எழுந்தருளினார். அங்கே அவருடைய ஆராத்திய பெருமாள் இடத்துல இந்த பாசுரங்களை எனக்கு கிடைச்சுடுத்தூன்னு பெருமாள் இடத்துல தெரிவிச்சுட்டார். பெருமாள் உடனே நியமிச்சாரா, நீர் இந்த பாசுரத்தை இசையோடு கூட நீர் இதை பிரகாசிக்கும்படியாக பண்ணணும் அப்படின்னு நியமிச்சுட்டார். பெருமாளுடைய ஆக்ஞ கைங்கரியம், அனுக்ஞா கைங்கரியம்னு ரெண்டு சொல்றோம் இல்லையா? பெருமாளுடைய